நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு விஷயத்தை வலியுறுத்தி கேட்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினால் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வாசகம் இத ஜித்தஹத ஃபி துஆ, துஆவை அல்லாஹ்விடத்தில் அவர்கள் வலியுறுத்தி கேட்கும்போது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வாசகம் யா ஹய்யு யா கய்யூம் என்ற வாசகத்தை பயன்படுத்துவார்கள். யா ஹய்யு என்றும் உயிரோடு இருப்பவனே, யா கையூம் என்றும் நிலைத்திருப்பவனே என்று இதற்கு பொருள். இந்த வாசகத்தை சொல்லிவிட்டு அதற்கடுத்து அவர்கள் கேட்பதை வலியுறுத்தி கேட்க நினைத்தால் எப்படி கேட்பார்கள் என்று திர்மிதியிலே மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டாவது எண்ணிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்ய வைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா ஹய்யு யா கையூம் பி ரஹ்மத்திக அஸ்தகீஸ் என்றும் கேட்பார்கள். என்றும் உயிரோடு இருப்பவனே, நிலைத்திருப்பவனே, உன் அருளால் உன்னிடத்தில் நான் அபயம் தேடுகிறேன் என்கிற வாசகத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனையின் போது பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு முறை பாருங்கள், சஹி இப்னு ஹிப்பான் என்கிற நூலில் இந்த தகவல் இடம்பெற்றிருக்கிறது. ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரஜுலன் தஆ, ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருந்தார். அந்த துஆவிலே இப்படி கேட்டார் பள்ளிவாசல்ல வைத்து, அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஸ்அலுக பி அன்னலக்கல் ஹம், இறைவா உனக்கே எல்லா புகழும் நான் உன்னிடத்திலே கேட்கிறேன். லா இலாஹ இல்லா அந்த, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர யாரும் இல்லை. அல் மன்னான், நீ உபகாரம் செய்பவன். பதியு சமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் முன்மாதிரியின்றி படைத்தவன். யாதல் ஜலாலி வல்லுக்ராம், மகத்துவம் மிக்கனே மிக்கவனே, கண்ணியம் மிக்கவனே. யா ஹய்யு யா கையூம், என்றும் உயிரோடு இருப்பவனே, என்றும் நிலைத்திருப்பவனே என்கிற இந்த வாசகத்தை பயன்படுத்தி அவர் துவா செய்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுற்றி இருந்த தோழர்களை பார்த்து கேட்கார்கள், இவர் எப்படிப்பட்ட வாசகத்தை சொல்லி பிரார்த்தனை செய்திருக்கிறார் தெரியுமா உங்களுக்கு என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹ்வுக்கும் அவனுடைய திருத்துதருக்கும் தான் தெரியும் இவர் பயன்படுத்திய வாசகம் எவ்வளவு கனமானது என்று என்று சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லகத் தஅல்லாஹ பிஇஸ்மிஹில் ஆதம், அல்லாஹ்வினுடைய இஸ்முல் ஆதம் என்கிற மகத்தான திருப்பெயர் கொண்டு அல்லாஹ் இவர் அழைத்திருக்கின்றார். அல்லதி இதா துஇய பிஹி அஜாப், எந்த வாசகத்தை பயன்படுத்தினால் இறைவன் பதிலளிப்பானோ. வஇதா சுயில பிஹி ஆதா, எந்த வாசகத்தை பயன்படுத்தி கேட்டால் அல்லாஹ் கொடுப்பானோ, அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே துவா செய்திருக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதிலே பதிமூவாயிரத்தி எண்பத்தி ஓராவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. அன்பு நிறைந்த சகோதரர்களே, இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவை அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி கேட்பதற்கு பயன்படுத்துகிற வாசகம் யா ஹய்யு யா கய்யூம் இவ்வாசகங்களை பயன்படுத்துவார்கள்.
நாமும் இந்த வாசகங்களை பயன்படுத்த வேண்டும், மறக்கக்கூடாது. யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் என்கிற வாசகங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இவைகளை எல்லாம் நாம் பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே துவா செய்கின்ற போது அல்லாஹு தஆலா அந்த துவாக்களை ஏற்றுக்கொள்வதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னிடத்திலே கேளுங்கள், நான் உங்களுக்கு தருகிறேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கின்ற இறைவன், நாம் கேட்டு நம்முடைய பல நிய்யத்துகளை நிறைவேற்றி தந்த அந்த இறைவன் சொல்கிறான், நம்பிக்கையோடு என்னை கூப்பிடுங்கள், நான் உங்களுடைய அழைப்புக்கு பதில் தருகிறேன் என்று கேட்போமானால் நிச்சயம் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா தருவான். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.